ஹாய்ங்க, பசங்களுக்கு லீவ் விட்டு 10 நாள் ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு லீவ் விட்டாலும் பெரிய தொல்லையாக இருக்குது, லீவ் விடலைனாலும் பெரிய தொல்லையாக இருக்குங்க. எங்கேயாவது கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு ஒரே ஓரியாட்டங்க. அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு லேக்கு தாங்க கூட்டு போயிருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க லேக் வியூ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சுற்றி பில்டிங்க, ஒரு சிவன் கோயில், சென்டரில் வந்து லேக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து விவசாய நிலமெல்லாம் கொஞ்சம் இருக்குதுங்க. சிட்டியில் வந்து நம்ம இந்த மாதிரி பார்க்குறது வந்து பெரிய விஷயங்க. ஆடு மாடு கோழி எல்லாமே நம்மளுக்கு ஒரு அதிசயமாக தெரிகிற மாதிரி தாங்க சிட்டியில். கிராமத்தில் வந்து அந்த இயற்கையான காற்று கிடைக்கிறது எவ்வளோ ஒரு சாதாரணமான விஷயமோ, அதே மாதிரி ஒரு சிட்டிக்குள்ளே அதே சூழ்நிலையில் நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு ஃப்ரீயான ஒரு இடம் கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயங்க. அந்த மாதிரி தாங்க இந்த இடமும் சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலையுமே. அந்த லேக் வியூவை பார்த்துக்கிட்டே பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாய தோட்டத்துக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. காய்கறிகள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. கத்திரிக்காய், புடலங்காய், கீரைகள் எல்லா கீரையும் இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்மளோட விலாக். Thank you.